ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to LUSCIOUS. இன்றைக்கி நல்ல மெது மெதுன்னு சாஃப்டான பஞ்சு போல் ஸ்வீட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீட்டில் உள்ள பொருளை பயன்படுத்தி வித்தின் ஹாஃப் அன் ஹவரில் இந்த ஸ்வீட்டை நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த ஸ்வீட் வந்து உள்ளார பார்க்கறதுக்கு அப்படி வரி வரியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா மெது மெதுன்னு இருக்கும். வாங்க இந்த ஸ்வீட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் பச்சரிசி ஆட் பண்ணிக்கிறேன். அரிசியை 2 or 3 times நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அரிசி நல்லா கழுவுன பிறகு அரிசி ஊற தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த அரிசியை 3 மணி நேரம் அப்படியே நான் ரெஸ்ட்டில் வைக்க போகிறோம். இதை 3 to 4 hours வரைக்கும் தாராளமாக நம்ம ரெஸ்ட்டில் வைக்கலாம். அரிசி நல்லா ஊறின பிறகு அரைச்சி எடுக்க போகிறோம். அரிசி நல்லா ஊறினா அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். 3 ஹவர்ஸ் கழித்த பிறகு உங்கள்கிட்ட இப்போ காமிக்கிறேன். அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. தண்ணியை வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் ஒரு மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிக்கிறேன். அரிசி எடுத்து அதே கப்பால் 3/4 கப்பு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி தோசை மாவுக்கெல்லாம் நம்ம அரைக்கிற மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். மொத்தமாக நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிட்டீங்கன்னா அரிசி மைய அரைப்பட்டு வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மைய அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச பிறகு பார்த்திங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். உங்கள்கிட்ட ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன். ஸ்பூனுடைய பின்பகுதியை திருப்பிட்டு ஒரு கோடு போட்டு பார்த்திங்கன்னா அந்த கோடு வந்து பர்ஃபெக்டாக விழும். நம்மளுக்கு அரிசி நல்லா மைய அரைப்பட்டு வந்திருக்கு. அரிசி மாவை ஒரு மிக்சிங் பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் தண்ணியை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி அதையும் கழுவி ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி அரைச்ச அதே மிக்சி ஜாரில் அரிசி எடுத்து அதே கப்பால் ஒரு கப் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிறேன். வாசனைக்காக ஒரு ஏலக்காவை ஆட் பண்ணிக்கிறேன். அரை கப் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மைய அரைச்சிட்டு தேங்காயினுடைய முதல் பால் நல்லா திக்கான பாலாக எடுக்க போகிறோம். திக்கான பாலாக இதில் ஆட் பண்ணுறதுனால இந்த ஸ்வீட் வந்து நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அரை கப் தண்ணி ஆட் பண்ணி தேங்காய் பால் நான் ரெடி பண்ணுறப்ப எனக்கு 3/4 கப்பு நல்லா திக்கான தேங்காய் பால் கிடச்சிது. அதை அரிசி மாவோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அரிசி எடுத்து அதே கப்பால் ஒரு கப் துருவிய வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். அரை கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். வெல்லம் முழுமையாக கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாகுபதம் எதுவும் பார்க்க தேவையில்லை. வெல்லம் முழுமையாக கரைஞ்ச பிறகு சூடாக இருக்கிறப்பே நம்ம அரிசி மாவோட இதை ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஃபில்டரால் வடிகட்டி எடுத்துட்டோம்னா அதில் தூசிகள் எதுவும் இருந்தால் அந்த ஃபில்டரை நம்மளுக்கு தங்கிடும். இதனுடைய சுவையை அதிகப்படுத்துறதுக்காக 2 பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு குறைவாக ஆப்ப சோடா ஆட் பண்ணிக்குவோம். ஆப்ப சோடா ஆட் பண்ணதுனால இந்த ஸ்வீட் வந்து நல்லா மெது மெதுன்னு இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா மெது மெதுன்னு சாஃப்டாக கிடைக்கும். பொதுவாக இந்த ஸ்வீட்டை அடிகனமான பாத்திரம் அல்லது குக்கரில் ரெடி பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி குக்கரில் தான் ரெடி பண்ணி காமிக்க போகிறேன். ஸ்டவ் மேலே ஒரு குக்கர் வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் பால் ஆட் பண்ண விருப்பம் இல்லாதவங்க இந்த இடத்துல தேங்காவை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வறுத்து எடுத்துக்கலாம். நான் 10 முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கிறேன். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமுக்கு மாற்றின பிறகு நான் அரைச்சி வச்சுருக்க அரிசி மாவு இதில் ஆட் பண்ணிக்குவோம். இந்த ஸ்வீட் வந்து ரெடி ஆகிறதுக்கு 20 மினிட்ஸ் ஆகும்.
அரிசி மாவை ஆட் பண்ண பிறகு குக்கர் மூடியில் உள்ள கேஸ்கட் எடுத்துட்டு மூடி வச்சுக்கிறேன். அப்படியே 10 மினிட்ஸ் நல்லா ரெஸ்ட்டில் வைக்கிறேன். 10 மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா இந்த மாவு வந்து பாதி வெந்து வந்திருக்கும். அந்த நேரத்தில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒரு வேளை தேங்காவை வந்து வறுத்து வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் மேலே தூவிக்கலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். 10 மினிட்ஸ் கழித்த பிறகு முந்திரி பருப்பை மேலே தூவிக்கிறேன். இப்போ ஸ்டவ் மேலே தோசைக்கல்லை ஆட் பண்ணிக்கிறேன். ஹாஃப் கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க குக்கர் அது மேலே வைக்கிறேன். இது மாதிரி நம்ம செய்கிறதுனால இந்த ஸ்வீட் வந்து அடிப்பகுதி வந்து அடிப்பிடிக்க வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா நம்ம வெள்ளை பாகு ஆட் பண்ணிக்கிறதுனால டைரெக்டாக வைக்கிறப்ப அடிப்படிக்கும், அடிப்பகுதி கருத்து போகும். இது மாதிரி நீங்கள் செய்கிறதுனால அடிப்பகுதி கருத்தே போகாது. நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணுறது கத்தி வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரும். இந்த டயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓரப்பகுதியை நல்லா ஆற விட்ட பிறகு ஓரப்பகுதியை கத்தியால் நீவிட்டு கையால் எடுத்திங்கனாவே எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். நம்மளுக்கு நல்ல பர்ஃபெக்டான மெது மெதுன்னு கேரளா ஸ்வீட் கலத்தப்பம் ரெடி. இதனுடைய பின்பகுதி உங்கள்கிட்ட திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். கருக்காமல் நல்ல பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது. இதை அந்த காலத்து கேக் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நல்லா சாஃப்டாக ரெடியாக இருக்குது. ஒரு பீஸ் உங்கள்கிட்ட கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதில் ஓரப்பகுதி பார்த்திங்கன்னா அப்படி வரி வரியாக இருக்கும். ஒரிஜினல் கலத்தப்பத்தை அரைக்கிறப்ப சிறிதளவு ஜீரகம் ஆட் பண்ணுவாங்க. வெங்காயத்தை வறுத்துட்டு மேலே தூவாங்க. நான் அது ரெண்டுமே நான் செய்யலை. நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு நல்ல பர்ஃபெக்டான நல்ல வரி வரியாக கலத்தப்பம் ரெடி. இது சாப்பிட்றதுக்கு நல்லா மெது மெதுன்னு சாஃப்டாக இருக்கும். நீங்களும் இந்த ஸ்வீட்டை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தின் ஹாஃப் அன் ஹவரில் ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.